Priya Lavan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் என்ன கருத்தோட வந்திருக்கிறேன்னு நீங்கள் யோசிச்சு கொண்டிருப்பீங்க. நாளைக்கு என்ன, பாரிஸில் லாச்சப்பல்ல மாணிக்க விநாயகர் ஆலயத்தின் தேர் திருவிழா. மாணிக்க விநாயகர் காதுனோட் ரோட்டெல்லாம் சுற்றி லாச்சப்பல் ரோட்டெல்லாம் சுற்றி வர்ற ஒரு நாள் தான் நாளைக்கு முப்பத்தோராம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. காலையிலேயே அவர் ஊர்வலம் வர தொடங்கிடுவார். ஊர் மனையெல்லாம் அப்படி இருக்குன்னு பார்க்க வந்துடுவார். மாணிக்க விநாயகரை பார்க்கறது ஒரு பக்கம் இருந்தாலும், நான் ஒரு சில நாட்களுக்கு முதல் டிக்டாக்ல பார்க்கும்போது ஒரு ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி பிரான்ஸ் நாட்டில் வசிச்சு வந்துருக்கிறா. அவ ஒரு காணொளி போட்டிருந்தா இந்த தேர் திருவிழாவை பற்றி. எப்படியான காணொளி என்று சொன்னால், தேர் திருவிழாவின் போது தேங்காய் உடைப்பது சரியா என்று சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தா. அதுக்கு பல பேர் நீ சத்தம் போடாம போன்ற வேலையை பார்த்து கொண்டு போடலாம் அவ கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தது. ஆனால் அவ கேட்ட கேள்வி எனக்கு சுள்ளன்னு இருந்தது. ஏனென்று சொன்னால் பல நாட்களாக என்னுடைய மனதிலும் இந்த கேள்வி இருக்குது. ஈழத்திலேயோ தமிழ்நாட்டிலேயோ தேங்காய் உடைப்பது வழக்கமாக இருக்கிறது. திருவிழாவின் போது தேங்காய் உடைக்கிறது வழக்கம். ஆனால் அந்த தேங்காயை நாங்கள் நடு ரோட்ல போட்டு உடைக்கிறே இல்லை. அதுக்கென்ற ஒரு இடம் இருக்குது. ஒரு கோயிலுக்கு போனா அந்த இடத்துல எங்க தேங்காய் உடைக்கணும்னு இருக்குது. அதோட இப்படி பல்லாயிரக்கணக்கான தேங்காய்களை போட்டு நாங்கள் உடைக்கிறது வழக்கம் இல்லை என்று நான் நினைக்கிறேன். அப்படி தேங்காய் உடைச்சா கூட அந்த தேங்காய் அந்த கோயிலுக்காக போய் கொப்பரா போட்டு அதுல இருந்து தேங்காய் எண்ணெய் எடுக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு பாரிஸ் மண்ணில நாளைக்கு மாணிக்க விநாயகர் ஆலயத்துல இந்த தேங்காய் உடைக்கிறது வந்து அந்த தேங்காய் எங்கே போக போகிறது, உடைக்கும் தேங்காய்கள் எல்லாம் எங்க போக போகுது என்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் அந்த தேங்காய் உடைக்கிறத பார்த்து மனக்கவலையோட நான் மாறினேன். இந்த பாரிஸ்ல இந்த தேர் திருவிழா நடக்கும் போதோ அல்லது வேறு தேர் திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுதோ தேங்காய்கள் உடைச்சு அதை குப்பைக்குள்ள தூக்கி போடைக்க சிற்றியான கவலையா இருக்கும். அதனால நான் ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். இந்த திருவிழாவுக்கு வார பக்த கோடிகளை, தேங்காய்களை உடைப்பது இறைவனுக்கு காணிக்கையாக இருக்குமானால் அதை நான் எதிர்கருத்து எதுவும் சொல்லவில்லை. காணிக்கை கொடுப்பது உங்களுடைய விருப்பம். இறைவன் உங்களுடையவன். நீங்கள் காணிக்கை அவனுக்கு என்னவும் கொடுக்கலாம். நகை கொடுக்கலாம், பணம் கொடுக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம், தேங்காய் உடைக்கலாம், தண்ணி கொடுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். ஆனால் பிறருக்கு துன்பம் தராத வகையில அந்த காணிக்கையை செலுத்துறது நல்லா. தயவு செய்து இந்த தேங்காய் உடைக்கிற ஆட்கள் பக்கத்துல இருக்கிற ஆட்களை பார்த்து உடையுங்கோ. காலில் செருப்பு போட்டு வார பக்தர்கள் இருக்கிறார்கள், காலுக்கு செருப்பு போடாமல் வர்ற பக்தர்கள் இருக்கிறார்கள். அப்ப அவர்களுடைய பாதங்களுக்குள்ள உடைச்ச சில்லுகள் போய் காலை வெட்டாம இருக்கிறதுக்கு பார்த்து கொள்ளுங்கோ. ஒரு பக்கம் நீங்க உடைக்கிற தேங்காய செருப்பு போட்டு கொண்டு வர பக்தர்கள் மிரிச்சு கொண்டு போறதை பார்க்க கவலையா இருக்குது. அப்ப நீங்க கவனமா உங்களுடைய போட்டிக்காக ஐயோ ரெடி என்று சொல்லி போட்டு பிள்ளையார கண்டோன்ன ஒரு பக்தியோட யாரும் தேங்காய் உடைக்கிறத நான் பார்த்ததில்லை. யார் உடைக்கிறது முதல் என்ற மாதிரி ஒரு போருக்கான ஒரு வகையாத்தான் இந்த தேங்காய் உடைக்கிறீங்க. சரி, இளைஞர்களுக்கு அது ஆனந்தமாக இருக்கலாம். இளைஞர்களை நான் புண்படுத்த விரும்பல. பக்தி ஒரு பக்கம் இருந்தாலும் திருவிழான்றது கொண்டாட்டம் தான். இறைவனை சாட்டி நாங்கள் கொண்டாடுவது தான். அதனால அந்த கொண்டாட்டத்தை பற்றி நான் எதுவும் சொல்ல வரையில.
ஆனால் தேங்காய் உடைக்கும் போது ஒரு சிறிய பகுதியில அதை சிதறி போகாமல் வெளியில போகாமல் உடைச்சு கொள்ளுங்க. இது என்னுடைய முதலாவது வேண்டுகோள். இரண்டாவது வேண்டுகோள், நீங்க தேங்காய் உடைக்கிறதுக்கு மலையா குவிச்சு வச்சிருக்கேக்க தயவு செய்து கொஞ்சம் பேக்குகளை, பிளாஸ்டிக் பேக்குகளை வாங்கி பக்கத்துல வச்சு விடுங்க. அந்த உடைச்ச தேங்காயை சில பக்தர்கள் பேக்குக்குள்ள வச்சு எடுத்துக்கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீணா அதை அள்ளி குப்பைக்குள்ள போடாமல் நீங்கள் சில பைகளை அந்த பக்கத்துல வச்சிருந்தீங்கன்னா அந்த பைகளுக்குள்ள தங்களுக்கு தேவையான தேங்காயை தூக்கி கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் துப்புராக்கிற வேலை கொஞ்சம் குறைவா இருக்கும். அடுத்ததாக சாப்பாடு கொடுக்குற பக்தர்களுக்கு முதல்ல வணக்கம், நன்றி. உண்மையிலேயே திருவிழாவுக்கு நாங்கள் நீண்ட தூரம் நின்று பார்த்து வரும் பொழுது சரியான பசியா இருக்கும். எங்க சாப்பாடு கொடுப்பினோம்னு ஆர்வத்தோட நாங்கள் அதை இடத்தை தேடுறது. உங்களுடைய அந்த காணிக்கையால தான் எங்களுடைய வயிறு நிறைஞ்சு அந்த தேர் திருவிழாவை நாங்கள் மகிழ்ச்சியோட பார்க்கக்கூடிய மாதிரியா இருக்குது. இப்ப உங்களுக்கு உண்மையிலேயே மிக்க நன்றி. தண்ணி கொடுப்பவர்களும் சாப்பாடு கொடுப்பவர்களுக்கு மிக்க நன்றி. ஆனால் அந்த சாப்பாடை வாங்கி சாப்பிடும் பக்தர்கள் தயவு செய்து அந்த பெட்டிகளையோ கரண்டியையோ கப்புகளையோ கண்ட பாட்டுக்கு தெருவில் வீசிட்டு போகாதீங்கோ. தயவு செய்து இந்த வேலையை செய்யாதீங்கோ. அவர்கள் பக்குவமாக சமைச்சு ஒரு பெட்டிக்குள்ள வச்சு உங்களுக்கு கொண்டு வந்து உங்களோட கையில தர்ற சாப்பாடை நீங்கள் அவாவில ஒரு பெட்டி வாங்குறதுக்கு பதிலாக நாலஞ்சு பெட்டி வாங்கிட்டு பாதி சாப்பாடு சாப்பிட்டபடி தெருவில் வீசுறதும் தூக்கி எறிகிறதுமா இந்த வேலை செய்யாதீங்க. நிறைய பக்தர்கள் சாப்பாடு இல்லாமல் பசியில வாடிக்கொண்டு அந்த திரு அந்த திருவிழாவை முடிச்சு கொண்டு போறாக்களை பார்த்திருக்கிறேன். சாப்பாடு தந்தால் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவை வாங்கி அதை சாப்பிட்டு முடிச்சிட்டு பக்கத்துல இருக்கிற குப்பை தொட்டிக்குள்ளேயோ அல்லது அந்த சாப்பாடு கொடுத்தவர்கள் ஏதாவது குப்பை பை வச்சிருப்பினும் அதுக்குள்ளேயோ போட்டுட்டு போங்கோ. தெருவில் எடுத்து வீசாதீங்கோ, சாப்பாட்டை விரயம் பண்ணாதீங்கோ. இலவசமா கிடைக்குதுன்னு சொல்லி அள்ளி நிறைய வாங்கி ஒரு பேக்ல அடுக்கி போட்டுக்கொண்டு குப்பைக்குள்ள போடாதீங்கோ. நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன், சாப்பாடை சேர்த்து சேர்த்து பேக்குக்குள்ள வச்சு கொண்டு போறதை நான் பார்த்திருக்கிறேன். அது சரியில்லாத வேலை. ஏன்னு சொன்னால் அந்த இடத்துல பசியில இருக்கிறவர்களை பசி ஆறுறதுக்காக தான் அந்த சாப்பாடு கொண்டு தந்தது. நீங்க கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்கு அடுக்கி போட்டு அடுத்த நாள் இல்லை அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் சாப்பிட்றதுக்காக அந்த சாப்பாடு கொண்டு வந்து தெரியல. இன்னொருவருடைய பசியை நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்களோட வயிறை நிரப்பிக்கொண்டு உங்களுடைய பையை நிரப்பிக்கொண்டு வீட்டுக்கு போற வேலையை நிப்பாட்டுங்கோ. இந்த இரண்டு கருத்துக்களை மனதுகளை கொள்ளுவீங்கன்னு நினைக்கிறேன். தேங்காய் உடைப்பவர்கள் கவனமா உடையுங்கோ, கணக்க உடைக்காதீங்கோ. அப்படி உடைச்சாலும் பக்குவமா சிந்தாமல் சிதறாமல் உடைச்சு கொள்ளுங்கோ, போட்டிக்கு உடைக்காதீங்கோ. பிளாஸ்டிக் பைகளை பக்கத்துல வச்சிங்கன்னு சொன்னால் வார பக்தர்கள் அந்த தேங்காய் எடுத்துக்கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல அருமையான சாப்பாடுகளை வழங்குற அந்த பக்தர்களுடைய சாப்பாடுகளை தெருவில வீசி எறியாதீங்கோ, வீணடிக்காதீங்கோ. இது என்னுடைய வேண்டுகோள். நாளைக்கு தேர் திருவிழாவில் சந்திப்போம். வணக்கம்.